Hi guys, என் பேர் மோகன். நான் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். நான் முப்படை வந்து யூடியூப்பில் பார்த்தா ஜாயின் பண்ணேன். யூடியூப்பில் எப்படி சூப்பராக வீடியோ எனக்கு புரிஞ்சிச்சோ அந்த மாதிரி தான் இங்கே நேர்லேயும் கிளாஸ்லாம் சூப்பராக புரியுது. கிளாஸ் வந்து 10 to 1 வரைக்கும் மார்னிங் கிளாஸ் இருக்கும். ஈவினிங் கிளாஸ் வந்து 2 to 5 வரைக்கும் எடுப்பாங்க. இங்கே டெஸ்ட்டு வந்து வீக்லி ரெண்டு நாள் டெஸ்ட்டு வந்து சிபிடியில் வைப்பாங்க. நம்ம மெயின் எக்ஸாமில் சிபிடியில் எழுதுகிற மாதிரி இங்கேயே டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறதுனால ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. கிரவுண்டு வந்து காலையில் 5 o'clockலேருந்து 7:30 வரைக்கும் காலைல கிரவுண்டு, ஈவினிங் வந்து 4:30லேருந்து 6 வரைக்கும் கிரவுண்டு. இங்கே ஸ்டாஃப்ஸு அண்ட் கோச் வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக ட்ரீட் பண்ணுறாங்க. எது டவுட்டு கேட்டாலும் எந்த டைமில் வந்தாலும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாகவே சொல்லித் தராங்க. மற்றபடி ஃபுட் அண்ட் ஹாஸ்டலும் சூப்பராக இருக்குது.
என் பேர் ரேவந்த் குமார். நான் தேனியிலேருந்து வரேன். எனக்கு முப்படை வந்துட்டு யூடியூப்பில் பார்த்து எனக்கு தெரியும். இங்கே வந்து ஸ்டடி வந்துட்டு காலை 10 மணி டு 1 மணி வரைக்கும் போகுது. மேக்ஸ் நான் வந்து ஸ்கோர் பண்ணுறேன் நல்லா. 20க்கு ஒரு 18 ஸ்கோர் பண்ணுறேன். நான் முதல்ல வந்துட்டு வீட்டில் ஸ்டடி பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு யூடியூப்பில் பார்த்து முப்படை வந்து அகாடமி வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு முப்படைக்கு வந்தேன். முப்படைக்கு வந்துட்டு பசங்களோட குரூப் ஸ்டடி பண்ணுறது ஓரளவுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணுறேன். முதல்ல வந்து நான் வீட்டில் வந்து டெஸ்ட் போடுவேன் மொபைல் மூலமாக. இப்போ முப்படை வந்த பிறகு சிபிடிஎல் டெஸ்ட் போடுறேன். ஓரளவுக்கு டைம் வந்துட்டு கம்மியாக பிக்கப், ரொம்ப டைம் வந்துட்டு கம்மி டைமில் நான் டெஸ்ட்டை அச்சீவ் பண்ணுறேன்.
என் பேர் தயாநிதி. நான் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். எனக்கு பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சர்வீஸ் போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால் கூகுள்லாம் செக் பண்ணி பார்த்தேன். Muppadai Defence Academy தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் எங்கள் ஊர் பக்கத்து வீட்டு அண்ணா கூட இங்கே தான் படித்து தான் போனாங்க, NAVYக்கெலாம் போனாங்க. ஸோ அது மூலம் அவங்கள்ட்ட விசாரித்து முப்படை டிஃபென்ஸ் அகாடமிக்கு வந்து சேர்ந்தேன். முன்னை விட இப்போது நல்லா மேக்ஸ்லாம் இப்போ நல்லா வராது, சரியாக வராது எனக்கு. இப்போ வந்து மேம் சொல்லிக் கொடுக்கறதுனால சரியாக இப்போது மேக்ஸ்லாம் வரேன், போடுறேன். அப்புறம் ஃபிசிக்கல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:30லேருந்து 7:30 வரைக்கும் சொல்லித் தராங்க. கோர்ஸ்லாம் நல்லா அதுக்கு தகுந்தாப்புல அதுக்கான ப்ராக்டிஸ்லாம் நல்லா கொடுக்குறாங்க. ஹாஸ்டல் ஃபுட்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக டைமிங்க்கு கொடுத்துட்றாங்க. நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டடி ஹவர்னு போட்டிருக்காங்க. ஸ்டடி ஹவர் பார்த்தீங்கன்னா 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் தனித்தனியாக உட்கார வச்சு படிக்க வைக்கிறாங்க. டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Saturday to Sunday வந்து டெஸ்ட்டு கொடுக்குறாங்க சிபிடியில். அது எங்களுக்கு வந்து டக்குன்னு டைமிங் வர்றதுக்கோசரம் எங்களுக்கு சிபிடியில் கொடுக்குறாங்க. நல்லாயிருக்கு.
கைஸ், என் பேர் மோகன்குமார். நான் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். இப்போ நான் வந்து முப்படையில் ஜாயின் பண்ணியிருக்கேன். SSC GD exam prepare பண்ணுறதுக்கோசம் முப்படைக்கு வந்திருக்கேன். நான் முப்படை எப்படி ஜாயின் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் பார்த்து தான் வந்து ஜாயின் பண்ணேன். யூடியூப்பில் எப்படி கிளாஸ்லாம் கிளியராக எடுக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நேர்லையும் எடுக்கிறாங்க. இப்போ நான் வந்து மண்டே டு ஃப்ரைடே இங்கே கிளாஸ் போகுது.
காலையில் 10 to 1 வரைக்கும் கிளாஸு ரெகுலராக போகுது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கிளாஸ் போகும். அதே மாதிரி ஃபிசிக்கலும் பார்த்தீங்கன்னா காலையில் 5:30லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 5:30 to 7:30 வரைக்கும் ஃபிசிக்கல் நடக்குது. அதே மாதிரி ஈவினிங் 4 to 6 வந்து ஸ்டடி ஹவர்ஸும் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்மளை எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இதை தவிர எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் என்ன இருக்குன்னா, இப்போ நம்ம மெயின் எக்ஸாமில் எப்படி சிபிடி மூலிமா கொஷின்ஸில் அட்டன் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த முப்படை அகாடமியில் சிபிடி மூலிமா நம்ம எக்ஸாம்லாம் எழுதுகிறோம். இதனால் நம்மளுக்குள்ளே இருக்க ஃபியர்ஸ் எல்லாமே போகுது.